இந்தாங்க அண்ணி.
ரெண்டு பேரும் கிழக்கு பார்த்த மாதிரி நில்லுங்க. ஒன்னா சேர்ந்து நில்லுங்க. என்னம்மா அப்படியே வாங்குற? காலை விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு வாங்கணும்னு உங்க குடும்பத்துல சொல்லி கொடுக்கலையா? ஆ,
நான் உங்க கால்ல விழணுமா?
ஏய் லூசு, காலைல வந்தா என்ன? நம்ம நல்லதுக்கு தானே சொல்றாங்க. என்னக்கா கரெக்ட் தானே?
கரெக்டா சொன்னடா தம்பி. இதுதான் ரத்தம் ரத்தம்ன்றது.
சாய், உங்க அக்கானா நீ கால்ல விழு, நான் ஏன்டா விழணும்?
ஏய் என்ன எதிர்த்து பேசுற?
இங்க பாரு சாய், உங்க அக்கா இன்னும் 10 நாள்ல ஊருக்கு போயிருவாங்க. அதுக்கப்புறம் நீ என்கிட்ட தான் வரணும்.
சாய் விட்டுரு. உங்க ரெண்டு பேருக்கும் என்னால பிரச்சனை வர வேண்டாம். விட்டுரு, வாங்கிக்கோங்க.
அக்கா நில்லுங்க. வயசுல மூத்தவங்க தானே, காலில் வந்தா என்னவா? இங்க பாரு, நமக்கு நல்லதுன்னு நினைக்கிற 4 பேர்ல அக்காவும் ஒருத்தவங்க. அவங்க காலில் விழுறது என்ன தப்பு? ஒழுங்கா காலில் விழுறி.
நல்லா இருங்க, நல்லா இருங்க, ரெண்டு பேரும் நல்லா இருங்க. எந்திரிங்க.
என்னையா கால்ல விழ வைக்கிற? பாத்துக்கிறேன். அண்ணி, டீ காஃபி ஏதோ கேட்ட மாதிரி இருந்துச்சு.
எனக்கு டீ காஃபி பிடிக்காதுன்னு உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சிட்டு கேக்குறீங்களே என் தம்பி பொண்டாட்டி.
உங்களுக்கு அடுத்தவங்க நல்லா இருந்தாதான் பிடிக்காதுன்னு நினைச்சேன். இப்ப டீ காஃபிலாம் பிடிக்காம போயிருச்சா? <laughs> சும்மா சும்மா ஜோக் ஜோக் ஜோக். இன்ஸ்டால பார்த்தேன் அதான். சொல்லுங்க, வேற என்ன வேணும் சாப்பிட?
சரி, அப்போ உன்னை பண்ணு, மயில கொண்டு வா. அதுவும் சக்கரை தூக்கலா போட்டு எடுத்துட்டு வாங்க. சரிங்களா? போங்க போங்க.
இவங்க 2 பேரும் நடுவில் நான் பட்டு படுற பாடு இருக்கே.